திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 125, யுத்த காண்டம், பானுகோபன் வதைப்படலம் பகுதி 1. கந்தபுராணம் யுத்த காண்டத்தில் 11வது படலமாக பானுகோபன் வதைப்படலம் அமைந்திருக்கின்றது. அந்த நாள் உதயமானது. சூரிய பகவான் மிக உற்சாகமாக அன்று உதித்தார். ஒரு காலத்தில் என்னை வந்து சிறைபிடித்துச் சென்ற கள்வனான என் பகைவன் பானுகோபன் இன்றைய பகலிலே இறக்க இருக்கின்றான். அதை நான் காணப்போகின்றேன். எனவே விரைவாகச் செல்ல வேண்டும் என்று நினைத்து அன்றைய தினம் சூரிய தேவன் கிழக்கு திசையில் வந்து உதித்தான். நடந்த துயரங்களையெல்லாம் அசுர தூதுவர்கள் சென்று பானுகோபனிடம் சொல்கின்றார்கள். பானுகோபனை, நீ மாயாஸ்திரத்தை விடுத்து வீரபாகுதேவர் உள்ளிட்டவர்களை கடலிலே விட்டாய். ஆனால் முருகப்பெருமானின் வேல் அவர்களையெல்லாம் மீட்டது என்று அந்த தன்மையெல்லாம் பானுகோபனிடம் சொன்னார்கள். மற்றும் அந்த சூரபத்மனின் 3000 பிள்ளைகளும் போரிலே மாண்டு போனார்கள். தர்மகோபன் என்ற மந்திரி மாண்டு போனான். அக்னிமுகாசுரன் மாண்டு போனான். இரணியன் மட்டும் ஓடிப்போய் கடலிலே ஒளிந்து கொண்டான், மீனாக ஒளிந்து கொண்டான். இவற்றையெல்லாம் கேள்விப்பட்டு சூரபத்மன் துயரம் கொண்டான் என்று எல்லாவற்றையும் சொல்கின்றார்கள். இதை கேட்டவுடன் பானுகோபன் ஆத்திரத்துடன் எழுந்தான். சூரபத்மனிடம் சென்றான். சூரபத்மனிடம் சொல்கின்றான், அந்த மாயவள் எனக்கு தந்த சக்தி வாய்ந்த படையால் எமது பகைவர்களை மயக்கினேன், சமுத்திரத்திலே போட்டேன். ஆனாலும் கூட முருகப்பெருமான் வேல்படையை விடுத்து எல்லோரையும் மீட்டார் என்றால் அந்த குழந்தையை நாம் வெல்வது இனி கனவிலும் முடியாது. இதற்கு முந்தைய நாள் நீ அந்த முருகப்பெருமானுடன் போரிட்டு வருத்தமடைந்து உன்னுடைய அஸ்திரங்களையும் ஆற்றலையும் இழந்தாய். ஒருவாறு தப்பித்து வந்தாய். உன் வில்லை இழந்தாய், மானமும் இழந்தாய், தோல்வியுற்று வந்தாய், வரங்களின் இயல்பெல்லாம் தொலைந்தாய். அந்த நிலையிலும் முருகக் கடவுள் கோபிக்கவில்லை என்பதை நீ உணர். அவர் சினம் கொண்டால் இந்த எல்லா அண்டமும் புவனங்களும் தாங்கிடுமோ? தாரகாசுரனை கிரௌஞ்சத்தை அழித்த முருகப்பெருமான் தான் வலிமையில் மிகுந்தவர். அவரை வெல்வது அரிது. வெட்சி மலரையும் நீர்ப்பொய்கையில் மலர்ந்த குவளை பூவையும் செங்காந்தள் பூவையும் குறா மலரையும் இதழ் விரிந்து தேன் சொரியும் கடப்ப மாலையையும் அணிந்திருக்கும் இளமை குன்றாத தெய்வமாகும் முருகப்பெருமானின் பெருமையாகும் திறத்தை நாம் என்னவென்று உரைப்பது? அவர் எம்முடன் போரிடுமாறு பணித்த வீரபாகுதேவரை வெல்வது கூட எம்மால் முடியாத காரியம். மிக நீண்ட காலம் ஆனாலும் முடியக்கூடிய ஒரு காரியத்தை இடைவிடாது முயன்று அதை வெற்றியுடன் முடித்து கொள்வதுதான் நல்ல இயல்பாகும். அஃது இல்லாமல் நம் உடல் வருந்தினாலும் நம்மால் செய்து முடிக்க முடியாத ஒன்றை இதை முடிக்கலாம் என முடிவு செய்வது அது கபடர்களின் செயலே ஆகும்.
மிகுந்த ஆற்றலுடைய உன் மக்களை இழந்தாய். நால்வகையாகும் உனது சேனையை தோற்றாய். அதன் எண்ணிக்கையும் குறைவுபட்டது. என்னுடன் ஒருவனாகவே நீ தனித்து நிற்கின்றாய். உனது குலத்தை வேரோடு அழித்திட யமன் வந்துவிட்டான். உனக்கு நேர்ந்து வரும் இயல்பு பற்றி அதனை தெளிந்து கொள்ளவில்லை. நீ இன்னமும் பகைமையைத்தான் மேற்கொண்டுள்ளாய். பகைவனோடு போர் செய்ய பயந்து கொண்டு நான் இப்படி சொல்கின்றேன் என்று எண்ணாதே. வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தால் அதற்குரிய உண்மையான நிலைமை என்ன என்று உனக்கு சொன்னேன் என்கின்றான் பானுகோபன். மேலும் சொல்கின்றான், தந்தையே, உனக்கு ஒரு நல்லது சொல்வேன். தேவர்களை சிறையிலிருந்து விடுவிப்பாய். அதை மட்டும் நீ செய்துவிட்டால் நம்மிடம் பகைமையான கோபத்தை நீக்கிவிட்டு ஆறு முகமுடைய பகவான் தான் வந்த வழியே மீண்டும் சென்றிடுவார். அதன்பின் நீ முடிவில்லாத பல நாட்கள் வாழ்ந்திடுவாய். உன்னுடைய வளங்களும் நிலைத்திருக்கும் என்று கூறினான் பானுகோபன். இதை கேட்டு சூரபத்மன் சிலிர்த்து உடல் குலுங்கிட நன்கு சிரித்து பெருமூச்சு விட்டு மகனை நோக்கி, உனது மந்திராலோசனையின் நுட்பம் மிகவும் நன்றாக இருக்கின்றது என்று சொன்னான். மகனே, என்ன வார்த்தையை நீ இப்பொழுது சொல்கின்றாய்? நான் தேவர்களினுடைய சிறையை நீக்கினால் அரசர்க்கு அரசனான வீரன் நான் என்று யார் என்னை இனி மதிப்பார்கள்? எந்த காலமும் நீங்கிடாத வசை எனக்கு வந்து சேரும். மகனே, கூனும் செவிடும் முடமும் குருடும் ஊமையும் ஆகிய அங்கக் குறைபாடுகள் உடைய ஒருவனுக்கு அவைகள் இகழ்ச்சியாக அப்பிறவி ஒன்றில்தான் இருந்திடும். அந்த குறைபாடுடைய உடம்பும் அழிந்திட அந்த உடல் குறைபாட்டால் வந்த வசை அழியும். ஆனால் இப்பிறவியில் மானம் இழந்து முதுமையான வலி இழந்து இவ்வுலகில் வாழ்வாருடைய வசையின் வார்த்தையானது 7 பிறவிகளிலும் நீக்குவதற்கு முடியாது. மானம் இழந்தால் வரக்கூடிய வசை 7 பிறப்பிற்கும் தொடரும் என்றான் சூரபத்மன். பிரம்ம விஷ்ணு இந்திரர்கள் முதலான எல்லா கடவுளரும் எனது ஆணைக்கு உட்பட்டிருந்து என் ஏவல் கேட்டிருக்க நான் வீற்றிருந்து அரசாண்டேன். படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற முத்தொழிலை செய்கின்ற மூவர்க்கும் முதலாக உள்ள சிவமூர்த்தியிடம் வரம் பெற்றுள்ளேன். எனவே பகைவருடைய சிறையை நான் விடுக்க மாட்டேன். எனது பெருமை மிக்க எழிலும் இளமையும் ஆற்றலும் பெறுதற்கரிய செல்வமும் வீரமும் நிகரில்லாத அன்புடைய சுற்றமும் உடலும் இவையாவும் நாம் நிலையான ஒரு பொருள் என்று கொள்ளலாமா? அது அழிவுறுவதுதானே. ஆனால் இவைகளுடன் சேர அமைந்த எமது வாழ்விலே நாம் வாழ்வுறுவதற்கு ஏற்றதொரு சீர் எனப்பட்டதுதான் நிலையாக என்றும் நிற்பது.
எனவே பகைவருடன் செய்திடும் போரில் என்னுடைய உயிரை விட்டு விட நேரிட்டாலும் நான் ஒருபோதும் தேவர்களினுடைய சிறையை விடமாட்டேன் என்றான் சூரபத்மன். மரணமே வந்தாலும் மானம் இழப்பதை சம்மதிக்கலாமா? தேவர்களை சிறை விடுப்பதால் எனக்கு கிடைக்கப் பெறுவது 2 நாள் சிறப்பு வாழ்க்கை. அதற்காக என் கொள்கையிலிருந்து நான் என்னாலும் நீங்கிக் கொள்ள மாட்டேன். மகனே, இன்னும் ஒரு ஊழிக்காலம் வரை நாம் இங்கு இருந்தாலும் என்றோ ஒரு நாள் இறக்கத்தானே வேண்டும். இறந்த பின்பும் நாம் இங்கு இருக்க முடியுமா? பிறந்தவர் எல்லோரும் இறப்பது உண்மை. எனவே மின்னலை போன்று தோன்றி மறைந்திடும் இந்த வாழ்க்கையை விரும்பி தேவருக்கு பயந்து இந்த உயிரை சுமந்து கொண்டு நான் இருக்கப் போகின்றவன் அல்ல. நாராயண கடவுளையும் வென்றேன் என்பதை நீ அறிவாயாக என்றான் சூரபத்மன். மகனே, நீ போரிட்டால் இறந்திடுவேன் என்று பயந்துள்ளாய் போலும். ஆகையால் நீ உன்னுடைய இருப்பிடத்திற்கு செல்வாயாக. நான் அழிவு என்பது இல்லாத வரமுடையவன். எனவே நான் தொலைய மாட்டேன். நீ என்னை பற்றி நெஞ்சில் இறங்கி இரக்கம் கொண்டு ஏதும் நினைக்காதே. நீ சுகமாயிரு. நான் பகைவருடன் போரிட புறப்பட்டுச் செல்கின்றேன் என்று பேசுகின்றான் சூரபத்மன். இதை கேட்டு பானுகோபன் மிகவும் வருந்துகின்றான். சூரபத்மனுக்கு நல்ல விதி இல்லை போலும் என்று உணர்ந்து கொண்டான். விதியின் முடிவை யார்தான் வென்றிட முடியும்? எனவே எமது வினையின் விளைவிற்கு ஏற்ற செய்கையை நான் செய்ய வேண்டும் என்று மனத்திலே நினைத்து கொண்டு தந்தையை நோக்கிச் சொல்கின்றான். தந்தையே, நான் சொன்ன வார்த்தைகளை நீங்கள் பெரியதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பாலர்கள் என்ன சொன்னாலும் தந்தை அதனை கேட்டு கோபிக்க கூடாது. எனவே நானே சென்று போர் செய்து அந்த பூதகணங்களையும் வீரபாகுதேவருடன் ஒரு சேர கொன்று உன் சித்தம் மகிழுமாறு செய்வேன். என்னை போரிட அனுப்புங்கள் என்று கூப்பி தொழுகின்றான். கைகளை கூப்பி தொழுகின்றான் பானுகோபன். பானுகோபனும் படைகளை வகுத்து கொண்டு நீ சென்றிடுவாய் என்று உத்தரவு கொடுக்கின்றான். பானுகோபன் சூரபத்மனிடம் விடைபெற்றுக் கொள்கின்றான். போர்க்கோலம் கொள்கின்றான். எண்ணற்ற படைகளையும் தேரையும் அங்கே வந்து சேரும்படி உத்தரவிடுகின்றான். பொற்றேர் ஒன்றில் ஏறிக்கொள்கின்றான். சேனைகளுடன் போர்க்களத்திற்கு வருகின்றான். அங்கே அந்த சூரபத்மனின் 3000 பிள்ளைகளும் அக்னிமுகன் முதலான யாவரும் முடிந்து கிடக்கும் நிலையைக் கண்டு இரக்கம் கொண்டு கண்ணீர் விட்டு அழுது பெரும் துயரம் கொண்டான். பகைவர் கூட்டம் மேல் கோபம் கொண்டான். மகாசாஸ்தாவை போன்ற அந்த வீர பூதரை மாயும்படி வாட்டி கொன்று தேசு விளங்கிடும் வேலேந்திய முருகனுக்கு இளைய தம்பியாகும் வீரபாகுதேவனை நான் கொல்லாது விட்டால் நான் அற்பமானவன் ஆவேன் என்று ஒரு சபதத்தை பானுகோபன் செய்து கொண்டு போர்க்களத்திற்கு வருகின்றான். அதை பார்த்த பூதங்கள் பேசிக்கொள்கின்றன.
இவன் ஒன்று அந்த சூரபத்மனாக இருக்க வேண்டும் அல்லது பானுகோபனாக இருக்க வேண்டும். இவர்களல்லாமல் வேறு யார் இனி நம்முடன் போரிடுவதற்கு வருவார்கள் என்று பேசுகின்றன பூதங்கள். போர் தொடங்கியது. அசுர பூதப்படைகள் மோதிக்கொண்டன. தருமத்தை நிலைநாட்டுவதற்கு அசுரர்களை கண்டவுடன் பொங்குகின்றன பூதப்படைகள். அசுரப்படைகளும் பூதப்படைகளோடு போர் செய்கின்றன. அசுரப்படைகளை ஏராளமானவற்றை கொன்று பூதங்கள் உலாவினார்கள். அசுரசேனை விரைவாக அழிவதை பார்த்த பானுகோபன் அதை பார்க்கின்றான். குரல் வடிவமாக குட்டையாக இருக்கும் இந்த பூதமா நமது சேனைகளையெல்லாம் வதைக்கின்றன என்று கடும் கோபத்துடன் வந்தான். பூதப்படைகள் பல பொருட்களையும் மரங்களையும் ஆயுதங்களையும் பானுகோபன் மீது வீசுகின்றன. அவற்றையெல்லாம் பல அம்புகளை விடுத்து பானுகோபன் தூள் தூளாக்கினான். அந்த பூதப்படைகள் மேல் எண்ணற்ற அம்புகளை பொழிந்தான் பானுகோபன். பூதங்கள் அதனால் சோர்வுற்றார்கள், வலிமை இழந்தார்கள். பூதப்படைகள் களைப்புற்றனர், பதைபதைத்தனர். பானுகோபனுக்கு முன் நிற்க முடியாது என்று ஓடினார்கள் பூதங்கள். இவற்றையெல்லாம் பார்க்கின்றார் வீரபாகுதேவர். விருக்கென வேகமாக பானுகோபன் முன்னாக வந்தார் வீரபாகுதேவர். எப்பொருட்கும் ஆதியாகும் சிவமூர்த்தி உலகு உய்ய தந்தருளிய ஆறுமுகம் கொண்ட எம்பிரான் பாதத்தை வீரபாகுதேவர் வணங்கி வெம்மை செய்யும் அந்த சூரிய பகவானை கோபித்த பானுகோபனது சேனைகள் அந்த அசுர கடல் கலங்கிட ஒரு வில்லை வளைத்தார். அதை பார்த்ததும் அசுர சேனைகள் ஏராளமான ஆயுதங்களை வீரபாகுதேவர் மேல் ஓய்வின்றி வீசினார்கள். அவைகள் அத்தனையையும் வீரபாகுதேவர் தனது அம்பினால் தடுத்து தூள் தூளாக்கினார். அசுரசேனை மீது அம்பு மழை பொழிந்தார். அசுரசேனைகள் எல்லாம் அழிகின்றன. பானுகோபன் வீரபாகுதேவர் முன் தேரை செலுத்தி அங்கே நிறுத்தும்படி சாரதியிடம் சொல்கின்றான். சாரதியும் அவ்வாறே செய்தான். ஏராளமான அம்புகளை வீரபாகுதேவர் நெஞ்சின் மீது விடுத்தான். அந்த அம்புகளெல்லாம் வீரபாகுதேவரின் நெஞ்சை துளைத்து கொண்டு அப்புறம் சென்றன. 1000 அம்புகளை வீரபாகுதேவர் பானுகோபன் புஜத்தில் சென்று படும்படி விட்டார். அதனால் துயருற்ற பானுகோபன் 100 அம்பை விடுத்து வீரபாகுதேவர் பிடித்த வில்லை துண்டாக்கினான். வீரபாகுதேவர் ஒரு வேலை கையில் எடுத்து கோபத்துடன் சூரன் மைந்தனது அழகிய நெற்றியின் மீது படும்படி எறிந்தார். பானுகோபன் நெற்றியில் அந்த வேல் பட்டு இரத்தம் பாய்ந்தது. ஒரு கணம் அந்த தேரில் மயங்கி நினைவற்றவனான பானுகோபன் பின்னர் மறுபடியும் உணர்ச்சி வந்திட அப்பொழுது வீரபாகுதேவர் வேறு ஒரு வில்லை கையில் எடுத்தார். அதை வளைத்து அதிலிருந்து வாயுதேவனின் அஸ்திரத்தை செலுத்த அதை கண்ட பானுகோபன் அதே வாயு அஸ்திரத்தை விடுத்து வீரபாகுதேவரின் அஸ்திரத்தை அழித்து ஒழிக்க, அதை கண்ட வீரபாகுதேவர் அக்னியாஸ்திரத்தை வீச பானுகோபனும் அக்னியாஸ்திரத்தை செலுத்த அக்னியாஸ்திரம் பானுகோபனின் அக்னியாஸ்திரத்தை தடுத்துவிட்டு வீரபாகுதேவரிடம் மீண்டும் வந்து கொண்டது. பானுகோபன் சூரியாஸ்திரத்தை எடுத்து வீரபாகுவின் உயிரை உண்டிடுவாய் என்று கூறி விடுத்தான். வீரபாகுதேவர் அதே சூரியாஸ்திரத்தை விடுத்து பானுகோபனின் அஸ்திரத்தை தடுத்தார். பானுகோபன் பிரம்மாஸ்திரத்தை செலுத்தினான். வீரபாகுதேவரும் பிரம்மாஸ்திரத்தை செலுத்தினார். அது பானுகோபனின் பிரம்மாஸ்திரத்தை அழிவுறச் செய்து மீண்டும் வீரபாகுதேவரிடம் வந்து சேர்ந்தது. பானுகோபன் நாராயணாஸ்திரத்தை வீரபாகுதேவர் மீது விட்டான். வீரபாகுதேவரும் அதே நாராயணாஸ்திரத்தை விடுத்து பானுகோபனின் அஸ்திரத்தை நீக்கினார். இனி மாயாஸ்திரத்தால் மாயத்தன்மையால் பகைவனை வெல்ல வேண்டும் என்று நினைக்கின்றான் பானுகோபன். மாய வித்தையின் பார்ப்பட்ட ஒரு மந்திரத்தை தன்னுள்ளே விதிப்படி நினைந்து கொண்டான். அந்த மாய மந்திரத்தின் வலிமை காரணமாக திடீரென பானுகோபன் அங்கிருந்து மறைந்து விட்டான். மறைந்து நின்று வீரபாகுதேவர் மேல் எண்ணற்ற அம்புகளை பொழிந்தான், மழை போன்று பொழிந்தான். வீரபாகுதேவர் மேல் அந்த அம்புகளெல்லாம் பட்டு சிவந்த ரத்தம் ஆறு போன்று ஓடியது. பானுகோபன் இப்படி மாயத்தினால் மறைந்து நின்று போர் செய்கின்றானே என்று தேவர்களெல்லாம் மனக்கவலை கொண்டார்கள். வீரபாகுதேவரின் தம்பிமார்கள் 1,00,008 பேரும் சோர்வுற்று வீழ்ந்தார்கள். இதைக் கண்டு வீரபாகுதேவர் நெருப்பு எனும்படி சீறினார். தொடர்ந்து பானுகோபன் வதைப்படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.